நடுவர் அஜந்தா நாராயணசாமிக்கு பண்பும் ஒழுக்கமும் நிறைந்த அஜந்தா நாராயணசாமி அவர்களுக்கு என் வணக்கம். அவை நிறைந்த ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் வணக்கம். ஒழுக்கமுடைமை திருக்குறளை அப்பப்போ படிக்கிறாள் தான் நான் அன்னைக்கே சொன்னேன். ஆனால் எனக்கு திருப்பி திருப்பி வாய்ப்பு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. திருக்குறளை நான் இப்படியே படிச்சுட்டே இருந்தேன்னா உங்களோட அனுபவங்கள்லாம் வரும்போது நானும் நிறைய திருக்குறள் படித்து நிறைய தமிழ் மொழியை அழகாக வளர்த்துக்குவேன். அதுக்கு அந்த வாய்ப்புக்கே எனக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா ஒருத்தருக்கு இல்லாதது கிடைக்கும் போது தான் அது பெரிய இடத்துக்கு போய் சேரும். கல்வி கிடைக்காதவங்களுக்கு தான் கல்வியோட மதிப்பு தெரியும். எனக்கு நிறைய தமிழ் பேச ஆசை, ஆனால் தமிழ் மொழி அவ்வளோக்கா வராது. தமிழ் மொழி வராதுன்னா நடைமொழி வரும், எழுத்து மொழியா நீங்களாம் பேசுகிற நிறைய எழுத்தாளர்கள் பேசுகிற மாதிரி, தமிழ் ஆசிரியர்கள் பேசுகிற மாதிரி அடுக்கு மொழியா அந்த தமிழ் வராது. இப்போ நான் உங்களை மாதிரி இந்த மாதிரி திருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் உங்கள் வயசு வரும்போது நானும் நல்லா தமிழ் அழகாக பேச கற்றுக்குவேன். அதுக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் திருக்குறளை ப படிக்கிறதுக்குமே இப்போ ஒழுக்கம் உடைமைன்னு கொடுத்துட்டு அந்த பத்து திருக்குறளையும் நான் படிச்சுட்டேன். இந்த ஒரு வாரமாக எனக்கு நைட்டு தூக்கமே வர்றதில்லைங்க சார். ஏன்னா அந்த ஒழுக்கம் உடைமையே படிச்சுட்டா இவர் ஒழுக்கம் உடைமைன்னு சொல்லிட்டாரு, ஆனா ஒழுக்கம் உடைமையெல்லாம் இதுதான் ஒழுக்கம் ஏன் சொல்லலைன்னு நான் எப்பவுமே இப்படித்தான் யோசிப்பேன். ஒழுக்கம் உடைமை, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, நல்லொழுக்கத்தால் யாவரும் உள்ள அடைவர் இப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதை ஒழுக்கம் இப்ப இப்ப சரி, அப்ப நான் அவர் அப்பவே முடிவு பண்ணிட்டார், அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்துக்கு என்ன நடைமுறையோ அதுக்கு அதுக்கான சரியான ஒழுக்கத்தை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டார் போல. அதனாலதான் ஒழுக்கம்னு மட்டும் முடிச்சுட்டார். நீங்க எந்த காரியம் பண்ணீங்கனாலும் அதுல ஒழுக்கம் இருக்கணும், அதுக்காகத்தான் ஒழுக்கம்னு முடிச்சுட்டார் போல. நீங்க உயர்ந்தவனா இருக்கிறா, ஒழுக்கமா இருந்துட்டா அவன் உயர்ந்த குலத்துல பிறந்தவன், ஒழுக்கம் இல்லாதவன் அவ தாழ்ந்த குலத்துல இருக்கிறவன். அவன் ஜா அவர் சாதியும் சொல்லல, ஜாதியெல்லாம் சொல்லல, மதத்தையும் சொல்லல, மனித பண்பை சொல்லிட்டார். இதுக்கு நான் ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு குரு இருந்தாரு. அந்த குரு கிட்ட ஒரு பாமரன் போய், ஆஹ் குருவே ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த குரு சொல்றாரு, எனக்கு ஒழுக்கம்னா தெரியலைங்கிறாரு. ஏன்னா அவன் பாமரன் இல்லையா, அதனால அனுபவப்படணும். என்ன மாதிரி கொஞ்சம் படிக்காதவரா இருந்திருக்கலாம், தெரியாதவரா இருந்திருக்கலாம். அதனால அவர் கேட்கறதுனா உடனே சரி நீ அனுபவப்படணுங்கிறதுக்காக அவர் எனக்கு தெரியாது, நாளைக்கு வா சொல்றேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன் அப்படின்னு அனுப்புறாரு. திருப்பி போயிடுறாரு. அடுத்த நாள் பாமரன் வரான், இன்னைக்கு நம்ம ஒழுக்கம்னா தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு வர்றாரு. அப்போ வந்த உடனேயும் சரி வா நம்ம ஒரு பக்கம் போலாவான்னு கூட்டிட்டு போறாரு குரு. ஒரு பழ தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போய் அந்த தோட்டத்தோட முதலாளி கிட்ட ஆஹ் இவர் இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னமோ சொல்லிட்டு வர்றாரு. இவர் அதை கவனிக்கிறார். ஒரு திண்டு மாதிரி இருக்கு. அந்த திண்டுல உட்காந்துட்டு ஒரு தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறாரு. நீங்க காலையில சூரிய உதிச்சதுல இருந்து சூரிய மறை வரைக்கும் நீங்க காவல் இருக்கணும் அப்படின்னு வந்துடுறாரு. உடனே சரி இவருங்க எல்லாரும் போயிடுறாங்க, சரி நம்ம காவலுக்கு தானே இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உட்காந்துக்கிறார். குரு ஒரு வேலை கொடுத்துருக்கிறாரு, அந்த வேலையை நம்ம சரியா செய்யணும் அப்படின்னு உட்காந்துருக்கிறாரு. பொழுதுக்கு தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. பொழுது முடியுது, வீட்டுக்கு போயிடுறாரு. திருப்பி அடுத்த நாள் வர்றாரு. அடுத்த நாள் வந்த உடனேயும் சரி இன்னைக்கு ஒழுக்கம்னா த எப்படி சொல்லிடுவாரு குரு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. பாமரன் வரா. உடனே இவர் மறுபடியும் கூட்டிட்டு போய் அதே தோட்டத்துல உட்கார வச்சுட்டு வந்துடுறாரு. தண்ணியை மட்டும் கொடுத்துட்டு. மதியம் ஆகுது, பசிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு பழத்தை பறிச்சு சாப்பிட்றாரு. ஏன்னா நாம தானே காவலுக்கு இருக்கிறோம், யார் கேட்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை பறிச்சு ஃபர்ஸ்ட் சாப்பிட்றான் பசியில இருந்ததுனால. அதுக்கப்புறம் அந்த நாள் பொழுதும் முடியுது, வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போனேயும் சரி நேற்று தான் இருந்துட்டோம், ஆஹ் நாம இன்னைக்கு மறுபடியும் போவோம், ஒழுக்கத்தை இன்னைக்கு பத்தி தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா? வரல. இன்னைக்கு மறுபடியும் போக போறோம்னு நினைச்சிட்டே சந்தோஷத்துல வரா. திருப்பி அடுத்த மறுபடியும் அதே மாதிரி பழத்தோட்டத்துக்கே கூட்டிட்டு போறாரு. மறுபடியும் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சுன்னா மதியம் வருது, பசி ஆகுது. ஃபர்ஸ்ட் ருசிக்கு சாப்பிட்டா அதுக்கப்புறம் பசிக்கு சாப்பிட்டா அதுக்கப்புறம் ருசிக்கு சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். மறுபடியும் இன்னொரு பழத்தையும் பறிச்சு சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டான். சரி நாளைக்கு எப்படி வர வைப்பாங்க, நாம சாப்பிட்டது போக வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாங்கிற எண்ணம் வந்துருச்சு அவனுக்கு. திருப்பி அவரு குருக்கிட்ட போய் அடுத்த நாலாவது நாள் வரும்போது குருக்கிட்ட போய் ஐயா போலாங்களா அப்படின்னு கேட்கிறான். எங்கப்பா அப்படின்னா பழத்தோட்டத்துக்கு அப்படின்னா. இல்ல இல்ல இன்னைக்கு உனக்கு ஒழுக்கத்தை பத்தி சொல்லி தரணும் உட்காருங்கிறாரு. சரி அவனு உட்காந்துட்டான். உட்கார்ந்த உடனேயும் ஆஹ் சரி எத்தனை பழம் சாப்பிட்டேன்னு எடுத்த உடனே கேட்டார் குரு. அவன் உடனே சார் ஐயா நான் சாப்பிடலைங்க ஐயா அப்படின்னு. சாப்பிடலையா? அப்படியா? சாப்பிடாம எப்படி கொட்டை அங்க இருந்துச்சு அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சிட்டு கேட்கிறார். இப்போ அவன் பழத்தை அங்க போட்டுட்டு கொட்டையும் போட்டு வர்றான், தெரிஞ்சிருச்சு. ஆனா அவன் என்ன சொல்றான்? பொய் சொல்றான். முதல்ல பொய் சொன்னதுக்கு அப்புறம் மறைக்கவும், பழம் சாப்பிட்டதும் தப்பு, மறைக்கிறதும் தப்பு, பொய் சொல்றது அதை விட தப்பு. நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா, அவர் சொல்றாரு, அந்த குரு சொல்றாரு, நீ பசிக்காக சாப்பிடுற, அந்த தோட்டத்துல நீ தான் காவல் இருக்கிற, அந்த முதலாளிகிட்ட கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு ஒரு பழம் கொடுத்துருப்பாரு, ஒண்ணுங்கிற நாலு பழம் கூட நீ சாப்பிட்டுருக்கலாம், உன் பசியும் போயிருக்கும் அப்படின்னு கேட்டுருக்காரு. எனக்கு நான் ஒரு ஊதியம் கொடுக்க போறதில்ல அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனா ஊதியங்கிறது கேட்டு வாங்கணும், சாப்பிடுறதையும் கேட்டு சாப்பிடணும். இதுதான் முதல் ஒழுக்கம்னு சொல்றாரு அவர். ஒரு விஷயத்த நீ காவலுக்கு இருக்கிறதுனால அது உனக்கு சொந்தம் இல்லை, நீ காவலுக்கு இருக்கிறதுனால அதை சாப்பிட முடியாது. அப்போ பொய் பேசுறதும் திருடுறதும், அவன் சொல்றது ஃபர்ஸ்ட் அவன் என்ன சொல்றான், பொய் சொல்றான், ஃபர்ஸ்ட் திருடுறான், அதுக்கப்புறம் பொய் சொல்றான், இது ரெண்டையும் மறைக்கிறான். அப்ப குரு சொல்றாரு, இது அனுபவ ரீதியாக நீ ஒழுக்கம் கெட்டுட்டேன்னு சொல்றாரு. இதுதான் ஒழுக்கம் கெடுதல்னு சொல்றாரு அவரு. அந்த குரு சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு. அப்ப அந்த பாமரனுக்கு புரிஞ்சுது, பொய் பேசுறதும் திருடுறதும் இது இன்னைக்கு சமூகத்துல சமூகத்துல எல்லாருமே பேசக்கூடியதுதான். இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனோடனே முடியும் முடி வெட்டல, ட்ரெஸ் சரியா துணி நிறைய சரியா போடல, உடனே வெளியே நிக்க வச்சிருவாங்க. ஏன்னா அங்கதான் அங்க முதல் ஒழுக்கமா பார்க்கப்படுது. நீ உன் சிகை அலங்காரமும் உன் உடையும் மட்டுமே அங்க முதல் ஒழுக்கமா பார்க்கப்படுது. ஆனா அகத்தின் அலங்கம் எப்படி எப்படி அழகு தெரியும்? அகத்தின் ஒழுக்கம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆனா எந்த ஆசிரியர் நம்ம அதை கேட்டுட்டோம்னா கேட்கறது இல்லை. ஆனா படிக்க படிக்க வந்துடும் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை. நீ உன்னை சுத்தி இருக்கிற உடைய சரியா உன்னோட புற இது தூய்மையா வச்சுக்க, உன்னோட புறத்தை ஒழுக்கமா வச்சுக்க, அக ஒழுக்கம் தன்னால வரும்னு ஒரு நம்பிக்கை அப்படி வச்சுக்கிறோம். ஆனா இப்போ இங்க இங்க பக்கத்துல ஒரு துணி கடையில வேலை எடுக்கிறாங்க, வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அங்கேயும் அப்படித்தான் முடி சரியா வெட்டு, துணி போடு, இதெல்லாம் புற ஒழுக்கம். மன ஒழுக்கம் என்ன? மன ஒழுக்கம் தான் இங்க பேசப்பட வேண்டியது. திருவள்ளுவர் பொதுவாவே நீ உயர்ந்த இடத்துக்கு போகணுமா ஒழுக்கமா இரு, நீ உயர்ந்தவனா இருக்கணுமா ஒழுக்கமா இரு. ஒழுக்கத்தை எங்க கத்துக்கிற? உயர்ந்த மனிதர்கள்கிட்ட கத்துக்க முடியும். இப்ப நாங்க இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு அதாவது பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இங்க வந்து பெரியவங்க கிட்ட எல்லாம் கத்துக்கிறோம், தமிழுங்கிற விஷயத்த கத்துக்கிறோம். தொல்காப்பியம்னா என் பிள்ளைங்க படிக்கும்போது காதுல மட்டும்தான் கேட்பேன், அதுக்கு அர்த்தம் என்னன்னா தெரியாது, இங்க வந்து கத்துக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை எங்க கத்துக்கிறோம்? ஒரு பெரியவங்க கிட்ட. ஒரு ஒழுக்கமா இருக்கிறவங்க தான் ஒழுக்கத்தை பத்தி பேசிட முடியும், சொல்லி கொடுத்துட முடியும். ஒழுக்கம் ஒரு சிறந்தது. ஒழுக்கம் இருக்கிறவங்கிட்ட ஒழுக்கம் இல்லை அப்படின்னா மத்த அத்தனை பண்புகளும் ஒண்ணும் இல்லாம போயிடும். ஒழுக்கம் தான் ஒரு அரசனின் மகுடம் மாதிரி. ஒரு அரசனின் மகுடம் மாதிரி. மகுடம் இல்லைன்னா அரசன் எப்படி? அவனும் சாதாரண மனுஷன் தான். அதனால ஒழுக்கங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே மகுடம் மாதிரி இருக்கணும். எல்லா இடத்துலையும் ஒழுக்கம் இருக்கணும். சிறந்த கல்வி சிறந்த கல்வியை கத்துக்கிட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னா அது ஒழுக்கம். ஒரு அஞ்சு வயசு பையனை கூப்பிடுறாங்க. ஒரு அஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு, அஞ்சு வயசு பத்து வயசு பையனுக்குள்ள இருக்கிற பையன் பையனை கூப்பிட்டு, தம்பி ஒழுக்கம்னா என்னடான்னு கேட்கறாங்க. எங்க அம்மா சொல்லுச்சு, நல்லா முடி வெட்டிக்கணும், காலையில நேரமா எந்திரிக்கணும், நகமெல்லாம் வெட்டிக்கணும், குளிச்சுக்கணும், சாப்பிடணும் நேரத்துக்கு, நல்லா படிக்கணும், வீட்டு பாடத்தை எல்லாம் கரெக்டா முடிக்கணும், படிச்சு நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி வேலைக்கு போற வேலைக்கு போற ஒரு பையனை கூப்பிட்டு கேட்கறாங்க, சரி தம்பி ஒழுக்கம்னா என்னடா அப்படின்னு. அவன் புரிஞ்ச அளவுக்கு பாருங்களேன், ஆஹ் படிக்கணும், வேலைக்கு போகணும், ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு குடும்பத்தை உருவாக்கிக்கணும், அவன் ஒழுக்கம் அதுல நிக்குது. சரி ஒரு சரி ஒரு இதோட முடிச்சிடறேங்க சார்.
ம்.
ஒரு நடுத்தர வயது ஒரு ஆண்கிட்ட போய் கேட்கறாங்க, ஒரு அம்மாவோ ஒரு ஆணோ கேட்கறாங்க, ஒழுக்கம்னா என்ன? என்னை சுத்தி இருக்கவங்கள நான் நல்லா பாத்துக்கணும், நல்லா வச்சிருக்கணும், இது என்னோட ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஆனா நீங்க என்ன ஒழுக்கமா இருந்தீங்க? ஒரு அறுபது வயசு வாழ்ந்து முடிச்சவங்க போய் கேட்கறாங்க, ஒழுக்கம்னா என்ன? உண்மையா இரு, நேர்மையா இரு, நீ செய்யற வேலையை சரியா செய், நீ கத்துக் கொடுக்கறத சரியா கத்துக்கொடு, இந்த நீ ஒழுக்கமா இரு. ஒரு தனி மனித ஒழுக்கம் தான் ஒரு சமூகத்தின் ஒழுக்கமா இருக்கும். திருவள்ளுவர் அதனாலதான் அது பொதுவா இதை இது பிரிச்சு சொல்லாம, ஏன்னா சமூகம் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். இறுதியா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன் வாய்ப்பளித்ததுக்கு. ஒழுக்கம் என்பது தனக்குள் இருப்பது, பண்பு பண்புடைமை என்பது அடுத்தவர்களுக்கு நீங்க தருவது. ஒழுக்கத்தை தான் நீங்க முதல்ல கடைபிடிக்கணும். அப்பா மத்ததெல்லாம் ஈஸியாக உங்களுக்குள்ள வந்துடும். மற்ற எல்லா இதுவும் போற்றும். ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் மற்ற எல்லா திறமைகளும் போற்றும், எல்லா பண்புகளும் வளரும். வாய்ப்பளித்தமைக்கு நன்- மிக்க நன்றி.